கடந்த 11 ஆண்டு காலமாக ஏதோ ஒரு காரணத்தால் தள்ளி சென்று கொண்டிருந்த நமது திரௌபதி அம்மன் தர்மராஜா கோயிலின் கூத்தாண்டவர் பண்டிகை இப்பொழுது மிகவும் சீரும் சிறப்புடன் ஏத்தாப்பூர் பேரூராட்சியிலுள்ள அனைத்து பொதுமக்களின் ஏகோபித்த ஆதரவோடு சிறப்புடன் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்நிகழ்வின் ஒரு நிகழ்ச்சியாக பட்டிமன்றம் நமது ஊரைச் சேர்ந்த, அதாவது கொண்டை மல்லியார் என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்களின் தவ புதல்வர் துரைசாமி அன்னார் அவர்களின் நடுநிலையோடு மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்கு நமது பகுதி மக்கள் ஏகோபித்த கர
ஹலோ, ஏத்தாப்பூர் கூத்தாண்டவர் கோயில் சார்பாக அருமை நண்பர் அன்பழகன் அவர்களுக்கு இந்த கதரடை பொன்னாடையாக அணிவிக்கிறேன். அருமை தம்பி ஊர் பெரிய தென்னக்காரர் பையன் மகன் கருத்திருமன் அவர்களுக்கு இந்த பொன்னாடையை அணிவிக்கிறேன். அருமை அண்ணன் முருகன் மட்டன் ஸ்டால் அவர்கள் தலைவருக்கு இந்த கதரடையை பொன்னாடையாக அணிவிக்கிறார்.
இந்நிகழ்வினை சிறப்புறும் வகையில் ஊர் பெரிய தனக்காரரும் அருமை மாமா மகாலிங்கம் பிள்ளை அவர்களின் குமாரர் அருமை சகோதரர் கருத்திருமலை அவர்கள் இரண்டு வரிகள் இந்நிகழ்வை குறித்து பேசி நிகழ்வினை ஆரம்பித்து வைப்பார் என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஊர் எப்பயுமே திருவிழானா கலகலப்பாக இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைலாம் வரும். அதெல்லாம் வந்து தானாகவே சரியாயிடும். இந்த தம்பிங்கெல்லாம் கொஞ்சம் எனக்கு ரொம்ப மனசங்கடமாக இருக்குது. இது வந்து 10 வருஷம் கழித்து இந்த திருவிழா பார்க்கறதுக்கு நிறையா பேர் ஆர்வமாக இருக்கிறாங்க, வந்திருக்காங்க உடம்புலாம். இந்த மாதிரி இந்த மேட்டுக்கு இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரக்கூடாது. அப்படி வந்துச்சுன்னா ரெண்டு சைட்லேயும் கண்டிப்பாக காவல்துறை நடவடிக்கை எடுக்கும். கோயில் நிர்வாகமும் யாரும் போய் அதில் கேட்க மாட்டாங்க என தெரிவித்துக் கொண்டு இந்த சிறப்பு வாய்ந்த பட்டிமன்றத்திற்கு நடுவராக மாமா துரைசாமி அவர்கள் என்ன தீர்ப்பளிக்க போகிறார் என்ற ஆவலோடு உங்களோடு நானும் இருந்து இந்த பட்டிமன்றத்தை கண்டுகளிக்கலாம் இருக்கின்றோம். எனவே இந்த பட்டிமன்றம் சிறப்பாக நடைபெற அனைவரும் ஒத்துழைப்பு கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நம்மளுடைய அன்பு மாமா கருந்திருமன் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய பட்டிமன்ற குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி மகிழ்கிறோம்.
இந்நிகழ்வினை எனது அருமை தம்பிகள் அவர்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க என் நிகழ்வு சீரும் சிறப்புமோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உங்களுக்கு என்ன தேவையோ அதனை எங்களிடம் கூறுங்கள், அதனை சிறப்புற செய்து கொடுக்கிறோம். அதனை விட்டு அதாவது நம்ம சாதாரணமாக ஒரு சில நிகழ்வுகள் வந்து ஜாலியாக இருக்கிறதா நினச்சிக்கிட்டு செஞ்சோம்னா அது மக்களுக்கு வந்து ஒரு தொந்தரவாக அமையுது. அதனை தவிர்க்கும் பொருட்டு நாம் அனைவரும் சேர்ந்து சிறப்புற இந்நிகழ்வை நடத்தி நமது ஊரின் பெருமையை நிலைநாட்டுவோம். காவல்துறைக்கு வேலை இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குவோம் என நாம் அனைவரும் உறுதியேற்று இந்த 3 தினங்களுக்கு நடக்கிற இந்த நிகழ்வினை சீரும் சிறப்பும் நடத்த நாம் கடமைப்பட்டுள்ளோம் என்று கூறி விடைபெறுகிறேன். பட்டிமன்றம் சிறப்புற நடைபெறுகிறது. அதனை நாம் அனைவரும் அமர்ந்து ரசிப்போம். நன்றி, வணக்கம்.